புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் Airport Moorthy மீதான குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் Airport Moorthy மீதான குண்டாஸ் ரத்து செய்யப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, முழு விவரங்களை வழங்கலாம்.
புரட்சி தமிழகம் கட்சி தலைவராக இருந்தவர் இருப்பவர் Airport Moorthy. இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் குறித்து சமூக வலைதளங்கள்ல கருத்து தெரிவித்து வந்தார். இந்த நிலையில கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதி சென்னை மயிலாப்பூர்ல உள்ள தமிழக டிஜிபி அலுவலக நுழைவாயில்ல அவரை வந்து விசிக சிறுத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வந்து Airport Moorthy மீது தாக்குதல் நடத்தினார்கள். இது தொடர்பாக அவர் அளித்த புகார்ல அவர் மீதே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். பின்பு அவரை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடந்த செப்டம்பர் ஏழாம் தேதி அவர் வந்து கைது செய்யப்பட்டு இந்த குண்டர் தடுப்பு சட்டத்துல சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த சட்ட குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை ரத்து செய்ய கோரி அவருடைய மனைவி ஜெயக்குமாரி ஆட்கொணர்வு மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு வந்து நீதிபதிகள் வேல்முருகன் மற்றும் ஜோதிராமன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது Airport Moorthy அவருடைய மனைவி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கு வந்து இயந்திரத்தனமாக தொடங்கப்பட்டிருக்கிறது, காவல்துறை முழு கவனத்தையும் செலுத்தாமல் அதாவது பொய்யாக இந்த குண்டர் சட்டத்தை அவர் மீது வழக்காக போடப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி Airport Moorthy மீதான இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட உத்தரவை ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் Airport Moorthy மீதான குண்டாஸ் ரத்து செய்யப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து Airport மூர்த்தியின் மனைவி ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் தற்போது அந்த குண்டாஸ் ரத்து செய்யப்படுவதாக உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Investment சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் முப்பதாயிரத்துக்கு கிடைக்குமா? கிடைக்காது. இதே போல சென்னை சிட்டி லிமிட்குள்ள மார்க்கெட் பிரைஸ் ஃபோர் தௌசண்ட் இருக்கிற இடத்துல உங்களுக்கு வெறும் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி per square ஃபீட்க்கு plot கிடைக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா கிடைக்கும். Yes, launching G square plots at Sriperumbudur next to Kings College. இதை விட கம்மியான பிரைஸ்ல வேற எங்கேயாவது பிளாட் காமிச்சீங்கன்னா வெறும் ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பிளாட்டை சொந்தமாக்கிக்கோங்க. For bookings call eight nine three nine seven five double zero nine.